அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்காதலியின் தோழியின் வீட்டிற்கு சென்ற கள்ளக்காதலனுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரதாப்கரில் உள்ளது பர்தான்பூர். இந்த பகுதியில் வசித்து வந்தவர் தான் வினோத். இவருடைய மனைவிதான் புஷ்பா. இவர்கள் இரண்டு பேருமே பிழைப்பு தேடி ஹரியானா மாநிலம் gurugram சென்றிருக்கிறார்கள். அங்குள்ள ஒரு தனியார் கம்பெனியில் இரண்டு பேருமே ஒன்றாக வேலை பார்த்து வந்துள்ளனர். அதே கம்பெனியில் சிவநாத் என்பவரும் வேலை பார்த்து வந்துள்ளார். இவருக்கு 45 வயது ஆகிறது. பீகார் மாநிலம் முனியாரி அணை பகுதியை சேர்ந்தவர்தான் சிவநாத். அப்போதுதான் அவருக்கும் புஷ்பாவுக்கும் பழக்கம் ஏற்பட்டது. நாளடைவில் இந்த பழக்கம் கள்ளக்காதலாக மாறி தகாத உறவில் கொண்டு போய் விட்டுவிட்டது. ஒரு கட்டத்தில் சிவநாத்துடனான உறவை மெல்ல மெல்ல கைவிட முயன்றுள்ளார் புஷ்பா. இதற்காக அவரை விட்டு விலகிச் செல்லவும் துவங்கினார். ஆனால் புஷ்பாவுடனான உறவை சிவநாத் முறிக்க தயாராக இல்லை. மாறாக ஏன் முன்பு போல என்னிடம் நெருங்கி பழகுவதில்லை என்று கேட்டு புஷ்பாவிடம் தகராறு செய்ததாக தெரிகிறது. இதனால் எரிச்சல் அடைந்த புஷ்பா தனது கணவருடன் சேர்ந்து சிவநாத்தை கொலை செய்ய முடிவு செய்தார். இந்த கொலையை செய்வதற்காகவே தன்னுடைய கம்பெனியில் ஒரு மாதத்திற்கு முன்பே லீவு எடுத்துக்கொண்டு கணவரையும் அழைத்து கொண்டு சொந்த ஊரான பிரதாப்கருக்கு வந்தார். புஷ்பா கம்பெனியில் லீவு போட்டுவிட்டு சொந்த ஊர் சென்று விட்டதாக தகவல் கிடைத்ததுமே சிவநாத்தும் கிளம்பி புஷ்பாவின் ஊருக்கு வந்துவிட்டார். இதை கேள்விப்பட்ட புஷ்பா தன்னுடைய தோழியான பூனத்தை அவரது வீட்டில் சந்திக்க வேண்டும் என்று சொல்லி சிவநாத்தை புஷ்பா நைசாக பேசி அழைத்து வந்திருக்கிறார். தோழியின் வீட்டிற்குள் சென்றதுமே அங்கு ஏற்கனவே மறைந்திருந்த வினோத் மற்றும் புஷ்பா இருவருமே சேர்ந்து சிவநாத்தின் கழுத்தை நெரித்து கொலை செய்தனர். இதில் மூச்சடைத்து சிவநாத்தும் கீழே விழுந்து விட்டார். ஆனால் அப்போதும் ஆத்திரம் தீராத புஷ்பா தம்பதி கூரிய ஆயுதங்களால் சிவநாத்தின் உடலை 3 துண்டுகளாக வெட்டி பூனம் வீட்டிலேயே மண்ணை தோண்டி புதைத்தும் விட்டனர். அதன் பிறகு வினோத்தும் புஷ்பாவும் குருகிராமிற்கு சென்று மறுபடியும் டியூட்டியில் சேர்ந்து வேலை பார்க்க ஆரம்பித்துள்ளனர். இந்த நிலையில்தான் தங்களது மகனை காணோம் என்று சிவநாத்தின் பெற்றோர் பீகார் போலீசில் புகார் செய்தார். இதனால் பீகார் போலீசாரும் சிவநாத் வேலை செய்யும் இடத்தில் அவரை விசாரிக்க வந்தனர். அப்போதுதான் அவர் புஷ்பாவுடன் தொடர்பில் இருந்ததாக ஊழியர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, சிவநாத் யாருடன் போனில் கடைசியாக பேசினார் என்று ஆய்வும் செய்யப்பட்டது. கடைசியாக போன் புஷ்பாவிடம்தான் வந்திருந்தது என்பதையும் போலீசார் உறுதி செய்தனர். இதையடுத்து புஷ்பாவிடம் கிடுக்குப்பிடி விசாரணையும் நடந்தது. கணவனுடன் சேர்ந்து கொலை செய்து துண்டு துண்டாக வெட்டி தோழியின் வீட்டில் புதைத்ததையும் ஒன்று விடாமல் புஷ்பா வாக்குமூலமாக சொன்னார். இதையடுத்து பிரதாப்கரில் உள்ள பூனம் வீட்டில் இருந்து மண்ணை தோண்டி சிவநாத்தின் உடலை போலீசார் மீட்டு போஸ்ட்மார்ட்டம் செய்ய மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த வழக்கில் புஷ்பாவும் தோழியான பூனம் இருவருமே கைது செய்யப்பட்டனர். ஆனால் வினோத் தப்பி ஓடிவிட்டார். அவரை தான் தற்போது போலீசார் தீவிரமாக தேடியும் வருகிறார்கள்.